ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகி இருக்கும் இங்கிலீஷ் மூவி SEARCHING. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படத்தை எனக்கு சஜஸ்ட் பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம Dora தான். ஸோ நல்லா சஸ்பென்ஸா இருக்குன்னு சொன்னதால படம் பார்க்க ஆரம்பிச்சேன். அவங்க சொன்ன மாதிரி படம் இருந்துச்சா இல்லையான்னு பார்ப்போம். குழந்தைய எப்படி சரியா வளர்க்குறதுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற பல பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். இப்ப பிறந்து வளர பிள்ளைகள் பிறந்ததுல இருந்தே டெக்னாலஜியை பார்த்து வளர்றதால தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறதை விடவும் தனக்கு அறிமுகமே இல்லாத யார் கூடவும் ஆன்லைன்ல ஈஸியா கனெக்ட் ஆயிடுறாங்க. அப்படி ஆன்லைன்ல ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட பேசும்போது தங்களை பத்தின எல்லா விவரங்களையும் சொன்னா என்ன நடக்கும், பேரண்ட்ஸ் அவங்க எவ்வளவு பிரச்சனையில இருந்தாலும் தன்னோட குழந்தைகளோட உட்கார்ந்து பேச வேண்டிய முக்கியத்துவம் என்னங்கிறத ஒரு த்ரில்லிங்கா சொல்லி இருக்கிற படம் தான் SEARCHING. படத்தோட கதை என்னன்னா, அம்மா இல்லாத மார்கெட்டுக்கு அப்பா டேவிட் கிம் தான் எல்லாமே. ஆனாலும் தாயை இழந்த சோகத்தை தவிக்கிற மார்கெட் அப்பா கிட்ட தன்னோட சோகத்தை எடுத்து சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு படிக்க போன மார்கெட் காணாம போக அவரை அவங்க அப்பா டேவிட் கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறது ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்டோட சொல்லியிருக்கிற படம் தான் SEARCHING. இது ஒரு ஸ்கிரீன் லைஃப் மிஸ்டரி படம். அதாவது நீங்க கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்லயோ போன்லயோ என்ன பாக்குறீங்களோ அதையே காட்சிகளா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் ஸ்கிரீன் லைஃப் படங்கள். அன்ஃப்ரெண்டட்னு ஒரு படம் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஹாரர் ஜானர்ல செமையா இருக்கும். Dora கூட சொன்னாங்க, கண்ட்ரோல்னு ஒரு படம் இதே மாதிரி ஸ்டைல்ல எடுக்கப்பட்ட படம்னு. தமிழ்ல பிரசன்ன நடிச்ச ஒரு படம் இருக்கு, கல்யாண சமையல் சாதம்னு. அதுல மெல்ல சிரித்தாய்னு ஒரு சாங் வரும். அந்த பாட்டு இந்த ஸ்கிரீன் லைஃப் பேசிஸ்ல சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி எடுக்கப்பட்ட ஸ்கிரீன் லைஃப் ஸ்டைல் மூவி தான் சர்ச்சிங்கும். இது மாதிரி ஸ்கிரீன் லைஃப் படங்கள் ரொம்ப சவாலானது. பிரசன்டேஷன் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் போர் அடிச்சிடும். ஆனாலும் இந்த படத்துல அந்த குறை இல்லை. மொத்தமே 5 மெயின் கேரக்டர்ஸ் தான் படத்துல. அதனால கேரக்டரை ஃபாலோ பண்றதுல எதுவுமே குழப்பம் இல்லை. மார்க்கெட்டோட பேக்ரவுண்ட் ஸ்டோரியை ஆரம்பத்துல இருந்து தெளிவா காட்டிடுறதால படம் பார்க்கும்போது நம்மளால அந்த கேரக்டரை ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஸ்கிரீன் லைஃப் கேரக்டருங்கிறதால பாடி லாங்குவேஜை குறைச்சி எக்ஸ்பிரஷன்லையும் டயலாக் டெலிவரியிலும் மட்டுமே ஆக்டிங் பண்ணி மேட்ச் பண்ண வேண்டியதை கட்டாயம் நடிகர்களுக்கு. நடிச்சவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படத்துல எடிட்டருக்கு பெரிய பாராட்டுகளை கொடுக்கணும். கதையை குழப்பம் இல்லாம நகர்த்திருக்காரு. ஸ்கிரீன்லயே கேரக்டர்ஸை பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் போரிங்கா அப்பப்ப ஃபீல் பண்ணாலும் மார்க்கெட்டுக்கு என்ன நடந்திருக்கும்னு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கொண்டு போற திரைக்கதை நம்மள மூவியை கண்டினியூஸா பார்க்க வைக்குது. மார்கெட்டும் டேவிடும் இதுல கொரியன் அமெரிக்கனா வர்றதால ஹாலிவுட் ஃபீல் இல்லாம கொஞ்சம் கொரியன் ஃபீல் இருந்துச்சு. படத்தோட டைரக்டர் அனீஷ் சகண்டி ரொம்ப டேரிங்கா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லரை ஸ்கிரீன் லைஃப்ல கொண்டு வந்திருக்காரு.
உக்காந்த இடத்துல இருந்தே தன்னோட பொண்ணு காணாம போறதை கண்டுபிடிக்கும் டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ சாதாரண மனுஷனும் யூஸ் பண்ண முடியுங்கிற விஷயத்த வச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு படம் பண்ணியிருக்காரு.
ப்ரோ.
சொல்லுங்க தோரா.
தினைக்கும் ஸ்கிரீனையே பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க ஆளுங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் வந்து பார்க்க பிடிக்காது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா படத்துல மொத்தமும் மொபைல் ஸ்கிரீனும் கம்ப்யூட்டரோட ஸ்கிரீனும் மாத்தி மாத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க இன்வெஸ்டிகேஷனுக்காக. சோ எல்லாருக்கும் இது பிடிக்குமான்னு எனக்கு தெரியல.
நீங்க சொல்ல கரெக்ட் தான் தோரா. தினைக்கும் ஸ்கிரீனை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், படத்துலயும் கம்ப்யூட்டர் ஸ்கிரீனையும் மொபைல் ஸ்கிரீனையும் பார்க்கணுமான்னு நினைச்சா இந்த படம் உங்களுக்கானது இல்லை. விஷுவலைசேஷன் கொஞ்சம் ஜென்சியா இருந்தாலும் இன்னைக்கு பேரண்ட்ஸா இருக்கிற 80s and 90s kids கூட இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். குழந்தைகளோட பார்க்கறதுக்கு இந்த படத்துல தடை எதுவும் இல்லை. தமிழ் டப்பிங் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.